வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பிர்சா முண்டா அவர்களுக்கு வீர வணக்கம்,
பிர்சா முண்டா அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பிர்சா முண்டா அவர்களுக்கு வீர வணக்கம்,
பிர்சா முண்டா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், பிர்சா முண்டா அவர்களுக்கு வீர வணக்கம்,
பிர்சா முண்டா அவர்களுக்கு வீர வணக்கம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய்.
மாநில தலைமையின் வழிகாட்டுதலின்படி தருமபுரி மாவட்டம் கடத்தூர் மேற்கு மண்டலில் பழங்குடியின அணியின் சார்பிலும் மேற்கு மண்டல் நிர்வாகிகளின் சார்பிலும் இன்று பழங்குடியின மக்களின் விடுதலைக்காக போராடிய பிர்சா முண்டா அவர்களின் பிறந்தநாளையொட்டி வெகு சிறப்பாக இங்கு இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிர்சா முண்டா அவர்கள் பழங்குடியின மக்களின் விடுதலைக்காக போராடியவர். அது மட்டுமல்ல, நில உடைமைதாரர்களிடமிருந்து நிலம் உழுபவர்களுக்கே சொந்தம் என்று அறைகூவல் விடுத்து அதற்காக போராடியவர். இந்திய விடுதலைக்காகவும் சிறுவயதிலே போராடியவர். அவருக்காக பாரதிய ஜனதா கட்சி இன்று பாரத தேசம் முழுவதிலும் அவருடைய புகழை பரப்பும் வகையிலே ஆங்காங்கே பட்டி தொட்டியெல்லாம் பிர்சா முண்டா அவர்களின் பிறந்தநாளை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவருடைய பெயரிலே பல்கலைக்கழகமும் பல்கலைக்கழகமும், அது மட்டுமல்ல அவருடைய பெயரிலே விமான நிலையமும் அவருடைய பெயரிலே விளையாட்டு மைதானமும் அமைக்கப்பட்டுள்ளது. அவருக்காக இதுவரையிலும் எந்த கட்சியும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், வேறு மாற்றுக் கட்சிகளாக இருக்கட்டும், இதுவரையிலும் பிர்சா முண்டா யார் என்று வெளி உலகுக்கு தெரியப்படுத்தாமல் இருந்தனர். பிர்சா முண்டா அவர்களை வெளி உலகுக்கு, மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக பழங்குடியின மக்களுக்கே பிர்சா முண்டா யார் என்று இன்னும் சரிவர தெரியாமல் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிர்சா முண்டா அவர்கள் பழங்குடியின மக்களுக்காக விடுதலைக்காக போராடியவர் என்பதை பாரத தேசம் முழுக்க பழங்குடியின மக்கள் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களிடமும் அவருடைய புகழை பரப்ப வேண்டும், அவருடைய புகழ் ஓங்க வேண்டும் என்பதற்காக இன்று அவருடைய நினைவாக பல்வேறு நிகழ்ச்சிகளும் அவருடைய பெயரிலே நிறைய இடங்களில் அவருடைய பெயரிலேயும் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இன்று கடத்தூர் மேற்கு மண்டலிலும் அவருக்காக பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. அனைவருக்கும் நன்றி. பீகாரில் மிகப்பெரிய இமாலய இமாலய வெற்றியை நோக்கி நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது. அதை கொண்டாடும் வகையிலே இன்று தருமபுரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தருமபுரி மாவட்டம் முழுவதிலுமே அனைத்து மண்டல்களிலும் இன்று பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பொதுமக்களுடன் கொண்டாட இருக்கின்றோம்.